என்னால் அவங்கள அடையாளம் கட்ட முடியும் இவன் தான்

கொஞ்சம் வாங்கல குடுத்துக்கு வெளிய விளையாடிட்டு இருந்தேன் என் பொண்ணு என் பிடி பையன் போக ஏத்திட்டு நிறுத்தாம கூட போயிட்டே இன்னைக்கு என் பொண்ணு உயிரோடு இருக்கிறது அந்த மனோகர் நாள்தான் அவனை போய் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டியேம்மா இதோ நேத்த அவங்க அடிச்சு எடுத்துட்டு வந்தது என் பொண்ணு ஆபரேஷனுக்காக கொடுத்தாங்க அந்த பையனை உள்ள வச்சு ஏன் பொண்ணு பழக்க வேண்டாமா இது எடுத்துட்டு போய் அந்த பையனை எப்படியாவது ஜாமீன்ல கூட்டிட்டு வந்துருமா ஊர்ல கெஞ்சி கேட்டுக்கிறேன் இது நீங்க ஆபரேஷன் வச்சுக்கோங்க

இன்னைக்கு நீங்களே வந்து ஜாமீன்ல எடுக்கறீங்க எங்க கையெழுத்து போடணும் இங்க இவன் எல்லாம் வெளியில கூட்டிட்டு போய் ஒரு பிரயோஜனமும் இல்ல இன்னும் நாலு நாள்ல எதிலேயே உள்ள மாட்டி உள்ள போட்ட மாட்டேன் திமிர் பிடிச்ச பாசுங்க யோ அவனை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிட்டு வா empirical versus scientific forecasting third historical deductive and joint opinion methods technique of forecasting can be classified as below first past performance technique second excuse me yes divya or appa ke konja serious a iruke hospital admit pannirukanga unga permission oda na divya konja koodi pa mudiyuma please thank you எங்க என்னாச்சு? என்னாச்சு? எப்போ? இன்னைக்கு காலையில. ஆட்டோ கரெக்ட் எங்க? நம்ம அங்கதா பயங்கர அடி. எங்க இருந்தியா? நான் தான் ஹாஸ்பிடல்ல एडमिट பண்ணேன். எந்த ஹாஸ்பிடல்? இல்ல அப்பா கோயம்புத்தூர் போய் மூணு நாள் ஆச்சு அவர் நாளைக்கு தான் திரும்பி செத்து போயிட்டாரு பாரு அன்னைக்கு என்ன ஏதுன்னு சரியா தெரிஞ்சுக்காம உன போலீஸ்ல மாட்டி விட்டுட்டேன் ஆனா அதுக்காக என் செயின் அடகு வச்சு ஜாமீன்ல வெளியே கூட்டிட்டு வந்துட்டேன் தீந்து போச்சு இதையே சாக்கா வச்சுக்கிட்டு இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் கிளாஸ்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வருவ நாளைக்கு என்ன ரோட்ல பாத்து நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்வ அடுத்த நாள் எங்க வீட்டுக்கே வந்து உன் எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்காது இதானே நீ அடகு வச்சு இதை கொடுத்துட்டு போன நல்லா வந்த ஆனா நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது என்ன நீ ரொம்ப அழகா இருக்க உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க

பாருங்க நீங்க எல்லாம் சாட்சி நாளைக்கு பேச்சு மாத்தாலும் மாத்திடுவான் நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல மீட் பண்ணு மணி இல்ல போ கிளாக் இல்ல மணி வரமாட்டேன்னு சொன்னேன் எனக்காக ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிருக்கேன் காய்வு செஞ்சி இனிமே என்ன தொந்தரபணாதன்னு சொல்லிட்டு போதான் காத்துட்டு இருக்க. கரல சப்ரியா? ஹே உனக்கு பயம். என்ன பாத்து பயம். என்னோட ஸ்டைல், கிரேஸ், சாாம் இதெல்லாம் பாத்து பயங்கிரவனா பயம். இல்ல. அப்ப இல்லன்னு ப்ரூ பண்ண. எப்படி? என்கூட காபி சாப்பிடு.

குட் ஈவினிங் குட் ஈவினிங் தம்பி நீங்க என்ன சார் உங்களை பார்த்து பாத்து நாள் ஆச்சு வந்து எங்க கூட ஒரு காபி சாப்பிடுங்க சார் இல்ல தம்பி நான் இப்ப தான் சாப்பிட்டேன் ஒரு பாதி கப் சாப்பிடுங்க சார் பரவால்ல தம்பி இருமா சார் கூட பேசிக்கிட்டு இருக்கேன்ல நீங்க வாங்க சார் நீங்க சாப்பிடுங்க நான் கொஞ்சம் போகணும் சார் அது தான் கண்டிப்பா இது கூட காபி சாப்பிடணும் ஓ ரெங்க்யூ

I think I love you. I love you. நீ என்ன சொல்கிறேன். ஒன்று பண்ணு. உங்களுக் கூட்டி மைக் போட்டு எல்லாருக்கும் முன்னாடி சொல்லு. அப்பனை பதில் சொல்கிறேன். இப்பு எடத்த காலி பண்ணு. இப்பு முடிவா? ஆமா, ஆமா, ஆமா.

ஒரு கூட்டி என்னால் சொல்ல முடியல அதனால அட்லீஸ்ட் இந்த காலேஜுக்காவது தெரியட்டுமேனு பிரின்சிபல் ரூம்ல இருந்து இன்டர் காம் வழியா சொல்றேன் ரெடி Love you.